Hi friends, welcome to A R blogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டுடே நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம், பருப்பு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்ட மாங்காய், அப்பளம்.
வாவ், குடல்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காட்டுங்க பாருங்க, குடல்.
ம்.
யாருக்கெல்லாம் வந்து குடல் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அது போக குழம்புல போட்ட மாங்காவும் இருக்குது.
பப்படம்
ம் இதே குழம்புல போட்ட மாங்காவும் இருக்குது. நான் சரி இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி இப்படி எடுத்திருக்கேன்.
பாருங்க எப்படி சாஃப்டா ஸ்மூத்தியா.
வாங்க,
ம்
சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு அப்படியே குழம்பு சரியான டேஸ்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வேறு லெவலில் வந்திருக்கு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு பாருங்கள், முருங்கைக்காய்.
மாங்காய்.
யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன பொரியல்னு சொன்னீங்களா?
பாருங்கள், முட்டைக்கோஸ் பொரியல் பாருங்கள், செமையாக இருக்குது. இன்றைக்கி சூப்பராக வந்திருக்கு.
டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
இருங்க, சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு ஒரு சூப்பரான சாம்பார். மாங்காய் இந்த எல்லாமே போட்டு செமையான ஒரு சாம்பார் இன்றைக்கி வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வாயெல்லாம் டெம்டிங் ஆகுது.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா?
டேஸ்ட் இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு வாய்.
கொடுங்க இவங்களுக்கு ஒரு வாய். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மம்மி.
ஆ நிஜமாலேயுமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது இன்றைக்கி குழம்பு.
நீங்கள் அந்த கோஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்க.
வேறு லெவல். கோஸ் ஒருவர் ம்
சொல்ல வார்த்தையே இல்லையா?
இன்னைக்கு வேறு லெவல் டென் இந்த டேஸ்ட்டு.
எப்படி இருக்கும் உங்களுக்கு? இது போதும் எனக்கு, இது போதும் அந்த மாதிரியா?
இது போதுமே மாதிரி இருக்கு. கொஞ்சம் அப்பளம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். என்ன
அப்புறம் பாயசமும் வச்சு எப்படி இருக்கும்?
ம்
அடிப்படையாயிட்டு
ம்.
எனக்கு அவ்வளோ அப்பளம் வந்து அப்பளம் அவ்வளோ பிடிக்காது. எங்கள் பாப்பா தான் எல்லாம் தான் சாப்பிடுவாங்க நல்லா. நான் பொரியல்லே சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் வந்துட்டு மாங்காய் மிளகாத்தூள் உப்பு போட்டு பிடிக்கும், கடிக்கலாமா கடிக்கலாமா வேண்டாமா சொல்லுங்க. இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும்.
சாப்பிடுங்க.
நாங்கள் இங்கே பாருங்க, மாங்காய் நல்லா மிளகா பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா சைட்ல எல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டு அந்த அப்படியே அந்த டெம்டிங் ஆகும் பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
மாங்காய் வாயில் வைக்கும் போது அடடடடா, எனக்கே நாக்கெல்லாம் ஊறுதுன்னா அப்போ உங்களுக்கு ஊறாமல் இருக்குமா? வேற லெவல்.
அப்படியே கொஞ்சம் சாப்பாடே அதுக்குள்ளே வச்சுக்கலாம்.
அப்படியே உங்களுக்கு என்ன ஆகுது? டெம்டிங் ஆகுதா வாய்க்குள்ளாரெல்லாம்?
வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கோட சாப்பாடு சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதனால
சரி,
இந்த இன்னைக்கு செஞ்ச சாப்பாடு செஞ்சவங்களுக்கு வந்து நம்ம தங்க வளையலே போடலாம்.
டேஸ்ட் அவ்வளோ
என்ன பண்ணுறது?
வெஜ் காம்போவா?
ம் எப்போவுமே நான்வெஜ் விட
வெஜ்ஜு தான் செமையாக இருக்கும்,
வெஜ்ஜு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா?
எங்களுக்கு பிடிக்கும்.
எங்களுக்கும் பிடிக்கும்.
பிரியாணி வந்து குஸ்கா, பிரியாணி, மட்டன், சிக்கன் எல்லாமே பிடிக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெஜ்ஜுனாலே ரொம்ப பிடிக்கும்.
வெஜ்ஜு தான் பிடிக்கும்.
ஓகேங்களா?
அதுவும் அது கூட அந்த மாங்காய் உப்பு மிளகாலாம் போட்டு சாப்பிடும் போது
ஆமாம், மாங்காய் உப்பு போட்டு மிளகா சாப்பிடும்போது அது வேறு லெவல் டேஸ்ட். இன்னைக்கு சூப்பர் டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்து பருப்பு சாம்பார் கூட முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு இப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக வந்து ம் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
முட்டைக்கோஸ் பொரியல், மாங்காய், அதுக்கப்புறம் சாம்பார், அப்பளம், வடகம். கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து சாம்பார் லவ்வர், யாருக்கெல்லாம் கோஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் மாங்காய் லவ்வர்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் உப்பு மிளகா போட்டு மாங்காய் சாப்பிடுமோ அவங்களாம் வந்து கமெண்ட்ல
இன்னைக்கு உங்கள் வீட்டில்
என்ன சமையலுன்னு
என்ன
இன்னைக்கு நீங்க
சொல்லுங்க.
சமையல் கமெண்ட் பண்ணுங்க.
யார்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ
சாப்பிட்டுட்டு இருக்கிறங்காட்டிக்கு பேச முடியும்.
ஆ
சாப்பிட்டுட்டே இருக்கா, அதனால தான் அப்படி சொல்கிறா. யாருக்கெல்லாம் பிடிச்சிட்டு சொல்லுங்க. பாப்பா எப்படி இருக்கு சாப்பாடு? குழம்பு செமையா இருக்கா?
வேறு லெவலாக இருக்குது.
பாருங்க, வேற லெவலாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆமாம் ஊட்டி முட்டைக்கோஸ் பாருங்க, அது எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்க.
ஊட்டி முட்டைக்கோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது கேபேஜ், ஊட்டி கேபேஜ் கோஸ்.
நல்லா தேங்காய் எல்லாம் போட்டு வேற லெவலில்.
நிறைய தேங்காய் போடணும், அப்பதான் டேஸ்ட்டு.
தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ, அதுக்குன்னு ரொம்ப போடக்கூடாது, ஒரு அளவுக்கு தேங்காய் போடணும். எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் வந்து மாங்காய் பிடிக்குமோ இந்த மாதிரி உப்பு மிளகா போட்டு அவங்க மாங்காய் லவர்லாம் நம்மளோட கமெண்ட்ல க்ரீன் ஆட்டின் போடுங்க.
ஏன்னா உனக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும், உனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தானே நீ சும்மா அதையவே சொல்லிட்டு இருக்க.
ஏன்னா மாங்காய் க்ரீன் கலர்ல இருக்கும்ல, அதனால க்ரீன் ஆட்டின். இல்லை மாங்காய் லவர் எனக்கு மட்டும் மாங்காய் பிடிக்கும்லாம் கிடையாது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, நிறைய பேத்துக்கு மாங்காய் பிடிக்கும். மாங்காய் ஹேட்டர்ஸ்ன்னு யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆ கண்டிப்பா.
அதனால யோசிச்சுக்கோங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஏஆர் vlogger-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.